பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், கலாசாரம், பண்பாடு, மரபுரிமைகள் சார்ந்த ஆளுமைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்கின்றோம். நேயர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறு மாலை 5 மணிக்கு நேயர்கள் பிறை டிவியினூடாக பிறைவெளி நிகழ்ச்சியோடு சங்கமிக்கலாம். இந்த நிகழ்ச்சியினூடாக நமது சமூக பரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆளுமைகளை அறிமுகப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்கள் தருகின்ற அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதும் முக்கியமாக இருக்கின்றது. இன்றும் கூட நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்திருக்கும் ஆளுமை மிக முக்கியமான ஒருவர். புத்தளம் மரிக்கார் என்றால் எல்லோருக்குமே தெரியும். SACP Marikkar என அறியப்பட்ட புத்தளம் மரிக்கார் அவர்கள் பொறியியல் துறை நிபுணராக மட்டுமல்லாமல் அது சார்ந்த பல துறைகளிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர். கவிஞராக, எழுத்தாளராக, மேடை கவிதை சொல்லியாக, சமூக செயற்பாட்டாளராக, திரைப்பட இயக்குநராக, பாடலாசிரியராக என்று பல்வேறுபட்ட ஆளுமை தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர். துடிப்பான ஒரு சமூக செயற்பாட்டாளரை இன்றைய பிறைவெளி அழைத்து வந்திருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் மரிக்கார் அவர்களே.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களது ஆளுமைகளின் அனுபவ பகிர்வை இன்றைய நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். முதலில் உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை நீங்கள் சொல்ல வேண்டும்.
முதலில் பிறைவெளி நிகழ்ச்சிக்கூடாக PIRAITV இவ்வாறான ஒரு ஏற்பாட்டை செய்ததையிட்டு எனது நன்றியை முதற்கண்ண தெரிவித்துக் கொள்கின்றேன். கலையுலக பிரவேசம் என்பது என்னுடைய பாடசாலை காலத்திலிருந்து ஆரம்பித்தது என்று தான் குறிப்பிட வேண்டும். புத்தளம் ஜாஹிரா கல்லூரி, அங்கே குறிப்பாக Tamil தின போட்டி நிகழ்வுகளின் போது சாதாரணமாக இருந்த நான் ஒரு முறை ஒரு கோட்ட மட்ட போட்டிக்கு தமிழில் உங்களால் எழுத முடியும் தானே, செய்யுங்களேன் என்று ஒரு சந்தர்ப்பம் வந்தது. நான் நினைக்கிறேன் கோணேஸ்வரி மிஸ் டீச்சர், நாங்கள் சிறியாக்கள், ரஃபீக் ஆசிரியர், இவ்வாறான ஆசிரியர்களின் உந்துதல். அப்போது எழுதியது தான் என்னுடைய முதல் கவிதை. அந்த கவிதை எதிர்பாராத அளவு கோட்ட மட்டத்திலிருந்து மாகாண மட்டம் வரை சென்றது. அதன் பிறகு கவிதை எழுதுபவனாக பாடசாலையில் ஒரு அறிமுகம் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அந்த பயணம் சென்றது என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த தளத்திலே நண்பர்கள் வட்டம், மேலும் பல ஆசிரியர்களுடைய உந்துதலின் கூடாக நான் நினைக்கிறேன் என்னுடைய 16 வயதில் நான் ஒரு நாவல் எழுதியிருந்தேன்.
வாழ்க்கை போராட்டம் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் அது அடுத்த வெளியீடாக என்னுடைய வர இருக்கிறது. நீண்ட காலம் அப்படியே இருக்கிறது. அப்படி ஒரு பயணமாக அமைந்தது. பாடசாலையிலே ஒரு சிறிய நூலகம் இருந்தது, இன்றும் ஞாபகம். அதிலே தொடர் வாசிப்புகள், கதைகளை வாசிப்பது, அவ்வாறான ஒரு பயணம் இருந்தது. அதே போல ஞாபகத்திற்கு வருகிறது எங்களுடைய, உங்களுக்கு தெரிந்திருக்கும் ராஜேஷ்குமார், இந்தியாவின் பிரபல எழுத்தாளர், குறிப்பாக கிரைம் நாவல் சொல்வது. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு நாவலை வாசித்து விட்டு தூங்குவோம். அந்த அளவுக்கு அது இன்ட்ரெஸ்டாக இருந்தது. சில பேர் அந்த நாவல்கள் முடியும், அடுத்தது எப்போது வரும் என்று எதிர்பார்த்திருப்போம். அப்படி ஒரு பயணமாகவே அது அமைந்தது. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும். எனக்கு களம் அமைத்து தந்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான் இஸ்லாமிய பணியும் இஸ்லாமிய இயக்கம். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு அருளாக அமைந்தது. இஸ்லாமிய பணியிலே குறிப்பாக இலங்கை ஜமாத் இஸ்லாமிய சொல்ல வேண்டும். அந்த பயணத்திலே மனிதர்கள், மனித பெருமானங்கள், மனிதர்களை மதிப்பது, இறைவனுக்காக இந்த கலை இலக்கியத்தை பாவிப்பது போன்ற ஒரு விசாலமான பரப்பு கிடைத்தது. அது எனக்கு ஒரு விஷனாக மாறியது. எனவேதான் அந்த பாதையில் தொடர் பயணம் நிகழ்கிறது.
உண்மையில் வாசிப்பு வளமான மனிதர்களை உருவாக்குகிறது. வாசிப்பு பழக்கம் வருகின்ற போது அது பெருத்தொரு ஆளுமையை உள்ளத்திலே உருவாக்கி விடுகிறது. இந்தியாவினுடைய படைப்பாற்றலுக்கான படைப்பாளர் விருது பெறுகின்ற அளவுக்கு உங்களை அது கொண்டு சென்றிருக்கிறது. ஆகவே மரிக்கார் அவர்களே, உங்களை பல ஆளுமை தளங்களை நான் கண்டு வந்திருக்கின்றேன். நீங்கள் ஒரு சிறந்த கவிஞரும், நீங்கள் கையாளுகின்ற கவிதைக்கான சொற்கள் உணர்விலிருந்து வருகின்றவையாக இருக்கும். கவிதை என்பது உணர்வின் வெளிப்பாட்டினுடைய ஒன்றாகவே இருக்கின்றது. மேடை கவிதைகளை பொழிவதிலே நீங்கள் புகழ் பெற்று ஒருவர். நூற்றுக்கணக்கான மேடைகளிலே புத்தளம் மரைக்காருடைய கவிதைகள் ஒலித்திருக்கின்றது. இந்த மேடை கவிதைக்கான அந்த ஆளுமை பண்பு உங்களிடம் வந்திருக்கிறது. அது உங்களுடைய சமூக செயற்பாட்டினுடைய ஒரு விளைவாகும். அல்லது எழுத்திலே நீங்கள் கொண்டிருக்கின்ற அந்த எழுத்தினுடைய இலக்கு, எழுத்து என்பதை நாங்கள் ஒரு அமானிதம் என்று சொல்வோம். அந்த அமானிதத்தை எவ்வாறு நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த அந்த பார்வை கூட ஆன்மீகம் சார்ந்த இல்லை சமூக இஸ்லாமிய சமூகம் சார்ந்த செயற்பாடுகளில் உங்களை அது கொண்டு வந்திருக்கின்றது நினைக்கின்றேன். அது பற்றி நாங்கள் விரிவாக பேச வேண்டும். அதற்கு முன்பாக நீங்கள் ஒரு இயக்குநராக இருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் 7 குறும்படங்களை நீங்கள் இயக்கியிருக்கின்றீர்கள். அதற்கான விருதையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஐ மீடியான்னு சொல்லப்படுகின்ற அந்த அந்த செயற்பாட்டை இயக்கத்திலும் நீங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களது குறும்பட பணியை பற்றி நீங்கள் இப்போது சொல்ல வேண்டும்.
ஆம், கலைத்துறையில் ஈடுபட்ட நான் உண்மையிலேயே அதில் நிறைய குறும்படங்களால் ஆகர்ஷிக்கப்பட்டிருக்கிறேன். அது ஒரு சமூகத்துக்கு நல்ல ஒரு ஊடகம், ஒரு செய்தியை உயிரோட்டமாக உள்ளத்தில் தாக்கம் செலுத்துகின்ற அளவிற்கு வழங்கக்கூடிய ஒரு அழகான ஆயுதம். எனவே இயல்பிலேயே என்னிடம் சில சில விடயங்களை கற்றுக்கொள்கின்ற ஆர்வம், ஆசை இருக்கிறது. எனவே இந்த வகையிலும் நான் முயற்சி செய்தேன். நான் பஹ்ரைனில் சுமார் 13 வருட காலம் இருந்திருக்கிறேன். அந்த காலத்தில் நிறைய படங்களை அங்கிருந்து செய்யக்கூடியதாகவும் இருந்தது. அதிலே உயிரோட்டமான கதைகள் சில விடயத்தை எடுத்து அதனை சமூகத்திற்கு உள்ளத்திற்கு சென்று சேருகின்ற அளவில் அதனை வழங்கக்கூடிய வகையில் ஹோம்ஒர்க் செய்து அதுக்குரிய ஸ்கிரிப்டை தயாரித்து நம்மோடு இணைந்திருக்கின்ற நம் சூழலில் இருக்கின்ற நடிக்கின்ற ஆற்றல் உள்ளவர்களை திரட்டி அந்த குறும்படங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நான் சொல்லுவதென்றால் ஒரு குறும்படம் ஒன்று எடுத்தோம், நிம்மதி. அந்த தலைப்பு, ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த கருத்தை மையப்படுத்தி ஒரு குறும்படம் எடுத்தோம். நிறைய பேசப்பட்ட படமாக இருந்தது. அவ்வாறு நான் எடுத்த 7 படங்களில் ஒவ்வொன்றுமே ஒரு சமூகத்துக்கான ஒரு சொல்யூஷனை, ஒரு பிரச்சனைக்கான தீர்வை வழங்குவதாகவே இருந்தது. இன்னொரு குறும்படம் பர்த்டே கிஃப்ட். உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் சமூகத்திலே பர்த்டே என்று வருகின்ற விஷயங்களில் கொண்டாடுவதா இல்லையா என்கின்ற சர்ச்சையோட இருந்தது. அதற்கு ஒரு மாற்றீடாக நாங்கள் கொடுத்த அந்த படம் தான் பர்த்டே கிஃப்ட். என்ன அதில் செய்தி என்னவென்றால், ஒரு தந்தை ஒரு பிள்ளைக்கு ஒவ்வொரு வருடமும் வருகின்ற போது அவருடைய பர்த்டே அன்று இரவு அவருக்கு ஒரு அசைன்மெண்ட், 7 வயதிலே பள்ளிக்கு அழைத்து செல்வார், தொழுகையை அறிமுகப்படுத்துவார். இவ்வாறு தான் நீங்கள் இதற்கு பிறகு இன்றிலிருந்து நீங்கள் இதனை ஆரம்பிக்கின்றீர்கள் புதிதாக என்று சொல்லுவார். அப்படி ஒரு சுண்ணாவை அந்த தினத்தில் ஆரம்பித்து, இது நீங்கள் பிறந்த தினம், சந்தோஷப்படுங்கள், அல்லாஹ்வை நோக்கி உங்கள் ஆயுளில் ஒரு வருடம் கழிந்திருக்கிறது என்று பேசுவார். 15 வயது, ஒவ்வொரு வயதாக இப்படியே வரும்போது 15 வயதிலே தனது மகனை இன்று நீங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை கற்க இருக்கிறீர்கள் என்று வீதியிலே கொண்டு செல்கின்றார். கொண்டு செல்கின்ற போது பசியோடு தவங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பிச்சைக்காரர் அந்த இடத்திலே இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பார்சல் உணவை வாங்கி அவரது கையில் இந்த பிள்ளையை வைத்து கொடுக்க வைக்கிறார். அவர் சாப்பிடுவதை, அதற்கு பின்னால் அழுவதை, துவா செய்வதை அவருக்கு அந்த இடத்திலிருந்து காட்டுகிறார். இது உங்களுக்கு நாளை மறுமையில் கிடைக்கும். கேட்டு வருபவர்கள் இல்லாமல் இருப்பவர்களுக்கு நம்மால் இருப்பதை உதவி செய்ய வேண்டும். இது ஒரு லெசன் அவருக்கு. மூன்றாம் ஒரு இடம், ஒரு காணி பிரச்சனை வருகிறது. அந்த காணி பிரச்சனையில் எவ்வாறு நாம் கையாள்வது, எவ்வாறு அதனை விட்டு கொடுப்பது போன்ற பாடங்களை, விசேடமான விடயங்களை ஒவ்வொரு வருடத்திலும் அவர் கற்பிப்பார். அந்த அந்த தந்தை இறந்திருக்கின்ற போது அந்த மகன் அந்த இடத்திலிருந்து பிரார்த்தனை செய்வதாகவே அந்த கதை ஆரம்பிக்கிறது. அந்த சிந்தனைகளாக அந்த விடயங்கள் அவருடைய பேக்ரவுண்டில் போகுது. இப்படி சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கான தீர்வு, அதே நேரம் அது ஒரு பார்க்கின்ற வாசகனின் உள்ள தளத்தை இறைவனை நோக்கி நகர்த்த வேண்டும். என்னுடைய எல்லா படங்களுமே பெரும்பாலும் இப்படியான சமூக விடயங்களை எடுத்து அதனை ஒரு ஆன்மீக பார்வையோடு அல்லாஹ்வை நெருக்கி வைக்கின்ற விடயமாகவே அமைந்திருக்கிறது.
உண்மையில் கலையும் இலக்கியமும் சமூக விழுமியம் கொண்டதாக இருக்கும். அதற்கு ஒரு இலக்கு இருக்கிறது, அதற்கு ஒரு நோக்கு இருக்கிறது. ஆகவே எழுத்தாளர்கள் தமக்கு அருளாக கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கலைத்துவ பண்பை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் தான் உங்களது குறும்படங்கள் சமூகத்தை மையப்படுத்தி இறை விசுவாசத்தை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு விடயமாக இருந்திருக்கிறது என்பதே மிக பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இறுதி ரமலான் என்று உங்களுடைய ஒரு குறும்படம் இருக்கிறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆம், கடந்த வருடம் ரமலானிலே செய்யப்பட்ட ஒரு முக்கியமான குறும்படம், மனதுக்கு நெருக்கமான ஒரு குறும்படம் கூட, இலங்கையில் பேசப்பட்ட ஒரு குறும்படம் கூட. உண்மையில் அது எவ்வாறு அந்த விஷயம் வந்ததென்றால், ரமலான் என்பது ஒரு சம்பிரதாய சடங்காக பலர் மத்தியிலே இருக்கிறது. தராவிகோடு, நோன்போடு, பசியில் இருப்பதோடு நிறைவடைகின்ற அம்சமாக இடைப்பட்ட நேரமெல்லாம் தூங்கி எழுவது அல்லது விளையாடுவது அப்படி. ஆனால் குரான் ஆனால் ரமலானுடைய டிரெக்ட் மெசேஜ் தெளிவாக குரான், அந்த குரானை நோக்கி மனிதர்கள் நெருங்குவது என்பதுதான் அதனுடைய உண்மையான யதார்த்தமும் எதிர்பார்ப்பும். எனவே அந்த மைய கருத்தை வைத்து இயக்கப்பட்ட படம் தான் இந்த குறும்படம். அது ஒரு வித்தியாசமான கதைக்களத்திலே எடுக்கப்பட்டது. ஒரு டிவி இன்டர்வியூ, இப்போது நாம் செய்து கொண்டிருப்பது போன்ற இன்டர்வியூ. அதிலே வந்திருக்கின்ற ஒரு ப்ரொஃபஸர் இந்த உலகத்திற்கான தீர்வுகளை சொல்லுகின்ற ஒரு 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 நேர்காணல் தான் அது. அதிலே அவர் குரானை எடுத்து பேசுவார். அந்த குரானை எடுத்து பேசுகின்ற போது இதுதான் இந்த உலகத்திற்கான முழு மாற்றத்துக்கான மையம் என்பதை அவர் சொல்லும் போது அவர் கேட்பார் எப்படி என்று. எனவே அவர் அந்த கதையை சொல்லுவார். ஒரு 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 இளைஞன், ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்டவன், அவன் இன்னும் 30 நாளில் மரணிக்க இருக்கிறான். அவ்வாறான ஒரு சூழலில் அவன் இறைவனிடம் எப்படியாவது தனது பாவங்களை மன்னிப்பு கேட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பள்ளிக்குள் செல்கிறான். அப்போது அவனுக்கு ஒரு ரமலான் பற்றிய அறிமுகம் கிடைக்கிறது. அந்த 30 நாளை அப்படியே அவன் வாழ்கிறான். முடிவு என்னாகிறது என்பதுதான் அந்த கதையினுடைய விரிவாக்கமாக இருக்கிறது, சுருக்கமாக இருக்கிறது.
குறும்படங்கள் குறுகிய நேரத்தில் வெளிப்படுத்துகின்ற ஆழமான கருத்துக்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. சமூக உணர்வை சமூக மனிதரிடம் தொற்ற வைப்பதிலே குறும்படங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன என்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். ஐ மீடியா இதனூடாக நீங்கள் விழுமிய உலகத்தை, விழுமிய கல்வியை, விழுமிய சமூகவியலை கட்டி எழுப்புவதிலே நீங்கள் பங்காற்றி வருகின்ற ஒரு செயற்பாட்டாளராகவும் இருக்கின்றீர்கள். ஆகவே ஐ மீடியாவினுடைய பங்களிப்பையும் சொல்ல வேண்டும்.
உண்மை, நான் இதுவரை சொல்லி வந்த விடயங்களுக்கான ஒரு களமும் தளமும் தேவை. அந்த வகையில் நாம் பெற்றெடுத்த ஒரு நிறுவனம் தான் ஐ மீடியா நெட்வொர்க்ஸ். அதற்கூடாக ஒரு தளம் அமைத்து கலைஞர்களுக்காக ஒரு இடத்தை கொடுத்து இவ்வாறான விழுமியம் சார்ந்த குறும்படங்கள் வெளிவர வேண்டும், ஆக்கங்கள் படைப்புகள் வெளிவர வேண்டும் என்ற வகையில்தான் ஐ மீடியா நெட்வொர்க்ஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டது. அது அதன் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
பல அடைவுகளை குறிப்பிட முடியும். குறிப்பாக கோவிட் பீரியடில் முழு உலகமும் மூடப்பட்டிருந்த காலம், அந்த காலத்திலே ஐ மீடியா நெட்வொர்க்ஸ் ஒரு பெரிய கம்படிஷன் ஒன்றை நடத்தியது. ஒரு ஷார்ட் ஃபிலிம் கம்படிஷன், முதல் தொழுகை என்ற தலைப்பிலே சுமார் 76 குறும்படங்கள் அந்த தளத்திலே அந்த அந்த போட்டியினூடாக வெளிக்கொணரப்பட்டது. இந்தியாவிலிருந்து மட்டும் சுமார் 35 குறும்படங்கள் வெளிவந்தது. நான் நினைக்கிறேன் எங்களுடைய பாலாஜி சக்திவேல், தேசிய விருது பெற்ற இந்தியாவின் ஒரு இயக்குனரும் கூட நடிகரும் கூட, அவரும் கூட ஒரு குறும்படம் நடித்திருந்தார் இந்த போட்டிக்காக. அதற்கூடாக அந்த காலத்திலே பள்ளிகள் மூடப்பட்டு வீடுகள் மூடப்பட்டிருந்த அந்த சந்தர்ப்பத்திலே தொழுகை என்ற ஒரு விஷயம் சமூகத்தில் இந்த குறும்படங்களால் மிகவுமே மீண்டும் ஒரு உணர்வுபூர்வமான நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. அதே போல இன்னொரு போட்டி நிகழ்ச்சி ஒன்றை நாங்கள் நடத்தினோம், ஆஹா அந்த குரல் என்று. அதற்கு கொடுத்திருந்த வரையறை என்னவென்றால், பாடல்கள் அதனது மைய கருத்துகள் நாங்கள் கொடுத்த லிஸ்டில் உள்ளது இருக்க வேண்டும். அது இயற்கையை பாதுகாப்பது, தாய் தந்தையை மதிப்பது, பாடசாலைகளில் ஒழுக்கம், சமூக முயற்சிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது, போதைப் பொருளிலிருந்து மீள்வது, இவ்வாறான தலைப்புகளை கொடுத்திருந்தோம். முழு நாட்டிலுமிருந்து பல பாடகர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். அந்த பாடல்களுக்கூடாக இந்த விழுமிய உணர்வுகள் மேலெழுந்தது. அவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்தோம். இவ்வாறு இந்த பயணம் தொடர்கிறது. இன்னும் சொல்லலாம், கோவிட் காலத்திலே விழிப்புணர்வு நிகழ்வுகள், இவ்வாறான நிகழ்வுகளும் கூட ஐ மீடியா நெட்வொர்க்ஸ் கூடாக வெளிவந்தது. அப்போ அந்த அந்த பயணத்தையும் நாங்கள் அந்த பயணத்துக்கான ஒரு தளமாகவே ஐ மீடியா நெட்வொர்க்ஸை பாவிக்கிறோம்.
உண்மையில் காத்திரமான சமூக இயக்கப்பாட்டில் ஈடுபடுகின்ற போது அவை பயனுறுதிமிக்க விளைவுகளை தரும். கலையும் இலக்கியமும் அத்தகைய விளைவுகளை தருகின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை உங்களிடம் கேட்க வேண்டும். புத்தளம் பிரதேசம் என்பது மிக முக்கியமான ஒன்று, வரலாற்று ரீதியாக முக்கியமான ஒன்று, ஆளுமைகளை உருவாக்கியது. அந்த கவி ஷேகு அலாவுதீனிலிருந்து பேராசன் MSM Anas அவர்களை தாண்டியும் புதிய பழைய ஆளுமைகளை உருவாக்கிய ஒரு பிரதேசம். அந்த புத்தள பிரதேசத்திலே நீங்கள் கிரியேட் இலக்கிய வட்டத்தை உருவாக்கியிருக்கிறீர்கள். இந்த இலக்கிய வட்டத்தினுடைய பங்களிப்பு என்ன, இதனுடைய இலக்கு என்ன என்பதை பற்றி சொல்ல வேண்டும்.
சிறந்த ஒரு கேள்வி. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், இன்று இருக்கின்ற கலை இலக்கியம் சார்ந்த தாகம் அடுத்த ஜெனரேஷனில் எந்த அளவு அது மங்கி செல்கின்றது என்று. எங்களுடைய கலை இலக்கிய ஆர்வத்தை எங்களுடைய ஆரம்ப காலத்தில் சிந்தித்தால் சமூகத்தில் இருந்த மிக முக்கியமான இரண்டு தளங்கள் இருந்தது எங்களுக்கு. ஒன்று பாடசாலையில் மாணவர் மன்றங்கள். புதன்கிழமை இப்போதும் ஞாபகம் இருக்கிறது, வகுப்பு ரீதியாக நடந்து அதில் ஷைன் பண்ணுகின்ற அந்த படைப்புகள் பாடசாலை அளவில் பொது நிகழ்ச்சி ஒன்றாக நடக்கும் மாத இதில். அது ஒரு கனவு எங்களுக்கு, அந்த மேடை ஒரு கனவு. அதில் அழகழகான படைப்புகள் படைப்பாக்க திறனுள்ள மாணவர்கள் இனம் காணப்பட்டார்கள். அப்படி ஒரு தளம் இருந்தது. அதே போல் எங்களுக்கு இருந்த ஒரு இன்னொரு தளம் தான், இன்னொரு மேடை மீலாத். மீலாதில் இருந்து உருவான பேச்சாளர்கள், கவிஞர்கள், எழுந்தமான பேச்சு திறன் கொண்டவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். அவ்வாறான தளம் அது. ஆனால் இன்று அவையெல்லாம் மங்கி மறைந்து பாடசாலைகளில் மாணவர் மன்றம் என்று ஒன்று இல்லை என்கின்ற நிலையை ஆச்சரியமாக பார்க்கிறோம். எனவே இந்த வருகின்ற ஜெனரேஷன் அவங்களுக்கு இருக்கின்ற அந்த கலை ஆற்றல்களை எவ்வாறு வெளிக்கொண்டு வருவது என்று சிந்திக்கப்பட்ட போது அந்த இடைவெளி மிக தெளிவாகவே விளங்கியது. எனவே இதுக்கு ஒரு தளத்தை நாங்கள் அமைத்து கொடுப்போம், அதற்கூடாக பாடசாலைகளில் பராமுகமாக விடுபட்டிருக்கின்ற திறமையுள்ளவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு புத்துயிர் அளிக்கின்ற மையமாகவே இதனை நாம் செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலேயே இதனை செய்தோம். பேசு பொருளாக இருக்கின்ற விழுமியம் சார் நிகழ்வுகள் அவ்வப்போது தோன்றுகின்ற போது அதனை மையப்படுத்தி நாங்கள் அதனை கொண்டு செல்கின்றோம். அண்மையில் உங்களுக்கு தெரியும் பலஸ்தீன பிரச்சனைகள், மனிதநேயம் சார்ந்த இவ்வளவு பெரிய ஒரு கவலைக்குரிய விடயம் என்று அதனை பேசு பொருளாக்கி சிறுகதை போட்டி ஒன்றை நடத்தினோம். அந்த சிறுகதை போட்டியில் முழு இலங்கையிலிருந்தும் மாணவர்கள், மாணவிகள், எழுத்தாளர்கள் பயன்பெற்றார்கள். அவ்வாறு தளங்களை அமைத்து அவர்களுக்குள்ள வாய்ப்புகளை வழங்கி வருகின்றோம். நிறைய எதிர்கால திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். பாடசாலை மட்டங்களில் கூட பல்வேறு வகையான ஒப்பர்ச்சுனிட்டிஸை, சந்தர்ப்பங்களை மாணவர்களுக்கு கிரியேட் செய்து அதனை வழங்குவதற்காக அப்படி ஒரு பயணத்தை தான் கிரியேட் மேற்கொள்கிறது.
உண்மையில் புத்தளம் பிரதேசத்தை பொறுத்தவரையில் இந்த இளம் தலைமுறையை வழிப்படுத்துகின்ற, ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு தளத்தை நீங்கள் கிரியேட் மூலமாக உருவாக்கியிருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எதிர்காலத்திலே புதிய ஆளுமைகள், எழுத்தாளுமைகள் உருவாகுவதற்கு அது ஒரு களமாகவும் அமையும். இனி மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வருவோம். உங்களுடைய கவிதைகள் பற்றி. புத்தளம் மரிக்காருடைய கவிதைகள் எளிமையான சொற்களால் ஆனவை என்பதற்கும் அப்பால் அந்த எளிமைக்குள் உணர்வுகளை பொதித்து வைத்திருக்கின்ற ஒரு பெட்டகம் என்று கூட சொல்லிவிட முடியும். நரம்பு சிலிர்க்கின்ற வகையிலே உணர்வுகளை கவிதையிலே சொல்ல வல்ல ஒரு கவிஞனாக புத்தளம் மரிக்காரை நானும் இனம் கண்டிருக்கிறேன். அந்த வகையில் இரண்டு கவிதை பிரதிகள் அண்மையிலே வெளிவந்திருக்கின்றன. உங்களது கவிதை பிரதிகள் மிக அழகிய வண்ணம் வடிவமைக்கப்பட்டிருக்கிற இரண்டு பிரதிகள், ரகசியங்கள் என்கின்ற ஒரு பிரதியும் மைத்துளிகள் மரணிப்பதில்லை என்கின்ற பிரதியும் வெளிவந்திருக்கின்றது. இந்த ரெண்டு பிரதிகளிலுமே இருக்கின்ற கவிதைகள், இந்த கவிதைகளுடைய பாடுபொருள், இவை பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும்.
உண்மையில் இந்த புத்தகங்களை பற்றி சொல்வதென்றால் அதற்கு முன்னால் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். என்னுடைய கவிதைகள் எதுவுமே எழுதப்பட்ட சந்தர்ப்பத்தில் எனது எண்ணத்திரையில் அது புத்தகமாகும் என்ற எந்த எண்ணமும் இருக்கவில்லை. ஏனென்றால் அதில் என்னுடைய கலை இலக்கிய பாதையின் ஆரம்பம் அப்படி இருந்ததால் ஒரு சமூக நிகழ்வு ஒன்று நடக்கின்ற போது, ஒரு பிரச்சினை நடக்கின்ற போது, மனித சமூகத்திற்கு ஒரு அநியாயம் நடக்கின்ற போது அதனை சூழவே எனது கவிதைகள் அமைந்திருந்தது. எனவே அவ்வப்போது எழுதப்பட்ட கவிதைகளோடு அந்த மிஷன் முடிந்து கொண்டே சென்ற நிலையில் பலர் என்னிடம் கேட்ட ஒரு விடயம்தான், நீங்கள் எப்போது இதனை தொகுக்கப் போகிறீர்கள், நூல் உருவாக்கம் செய்ய போகிறீர்கள் என்று பல முறை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நானும் செய்வோம் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தேன். இடையிலே ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இலங்கையில் இந்தியாவிலிருந்து தமிழ்ச்சங்கம் என்ற ஒரு நிறுவனம் 100 புத்தகங்களை வெளியிட இருந்தது. அந்த வகையில் என்னுடைய நண்பர் ஒருவர் சொன்னார், மிக விரைவாக உங்களுக்கு இதனை செய்து கொள்ளலாம் என்று. அந்த வகையில் நானும் அதற்கு உடன்பட்டு விடயங்களை செய்ததால் இது அவசரமாக இன்று இந்த நூல்கள் வெளியாகின. இதுதான் அந்த நூல். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக நான் எழுதி வருகின்ற கவிதைகளின் தொகுப்பே இந்த இடத்தில் இருக்கிறது.
இந்த ரகசியங்கள் என்கின்ற இந்த பிரதி நான் நினைக்கின்றேன் சம்பவ களங்களிலே நீங்கள் காண்கின்ற அனுபவங்களை அவ்வப்போது எழுதிவிடுகின்ற ஒன்றாக இருப்பதை பார்க்கின்றோம். இதிலே உங்களுடைய இலக்கு மிக தெளிவாக தெரிந்து விடுகிறது. ஒரு ஆன்மீகம் சார்ந்து அல்லது இறைநாட்டம் சார்ந்து மக்களை வழிப்படுத்துகின்ற, வாசகரை வழிப்படுத்துகின்ற ஒரு முறையை நீங்கள் கையாளுகிறீர்கள் என்று பார்க்க முடிகிறது. இதிலே 18 கவிதைகளை நீங்கள் எழுதியிருக்கின்றீர்கள். உங்களது கவிதைகள் சற்று நீளமான கவிதைகளாக இருந்தாலும் கூட அந்த கவிதைகள் ஆளுமையான பல கருத்துக்களை தருகின்றது. உதாரணமாக ஒன்றை கேட்பதாக இருந்தால் ரகசியங்கள் என்றுதான் இந்த கவிதைக்கு நீங்கள் தலைப்பு வைத்திருக்கிறீர்கள். இந்த ரகசியங்கள் என்ற கவிதையை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
இதிலே ரகசியங்கள் இந்த புத்தகத்தை பொறுத்தவரங்காட்டியும் இதிலே மொத்தமாக நான் எழுதியிருக்கின்ற கவிதைகள் இஸ்லாமிய ஆன்மீக கவிதைகள், குறிப்பாக கவியரங்குகளில் மேடைகளில் வாசித்த கவிதைகள். அதில் ஒன்றுதான் ரகசியங்கள். ரகசியங்கள் என்கின்ற இந்த கவிதை மனதுக்கு நெருக்கமான ஒரு கவிதை. என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், இஹ்லாஸ் என்ற ஒரு பண்பு இருக்கிறது இஸ்லாத்திலே. அதாவது ஒரு விடயத்தை அல்லாஹ்வுக்காக மட்டும் செய்வது என்று. சமூக பரப்பிலே பல மனிதர்கள் இருக்கிறார்கள். இரகசியங்களாக தன்னுடைய பணிகளை செய்துவிட்டு எந்த எதிர்பார்ப்பு, முகஸ்துதி, அடுத்தவர்கள் புகழ வேண்டும் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதனை செய்து கொண்டே போவார்கள். அதில் ஒரு அழகு இருக்கிறது, உயிரோட்டம் இருக்கிறது, அதில் ஒரு கம்பீரம் இருக்கிறது. நாளை இறைவனை சந்திக்கின்ற போது நமக்கு அது முழுதாக கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனை உருவகப்படுத்துவதுதான் ரகசியம் என்ற அந்த கவிதை.
மிக பெருத்த அருள் இந்த ரகசியம் என்கின்ற விடயம். அதில் மிக அழகாக எளிமையாக நீங்கள் இந்த கவிதையிலே சொல்லியிருக்கிறீர்கள். அதேபோல் இந்த மைத்துளிகள் மரணிப்பதே இல்லை. எழுத்தாளனுடைய பேனா என்கின்ற அந்த ஆயுதத்தினுடைய மைக்குண்டுகள் மரணிப்பதே இல்லை. எழுத்து என்கின்ற அந்த அருளை, அந்த அமானிதத்தை சரியாக பயன்படுத்துகின்ற ஒரு எழுத்தாளனுடைய அந்த உணர்வை இதிலே காண முடிகிறது. நான் நினைக்கின்றேன் இதிலே உள்ள கவிதைகள் பெரும்பாலும் நீங்கள் மேடைகளிலே சிலிர்க்க பாடிய கவிதைகளாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அவை பற்றியும் சொல்லுங்கள்.
அவ்வாறான கவிதைகளும் இதில் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது. மைத்துளிகள் மரணிப்பதில்லை. உண்மையிலே இந்த டைட்டில், இந்த தலைப்பு எப்படி வந்தது என்றால், இதில் ஒரு கவிதை இருக்கிறது, மைத்துளிகள் மரணிப்பதில்லை என்று. அதில் நான் கூறியிருக்கிறேன், ஒரு கவிஞன் காலாவதியற்றவன், ஆயுளால் நீண்டவன், உடலுக்கு வெளியே உயிர் வாழ்பவன். எப்படி ஒரு கவிஞனை வர்ணித்து அவனுடைய வாழ்வு வித்தியாசமாக இருக்கும் என்பதை சொல்லியிருக்கிறேன். ஒரு நெருக்கமான கவிதை, அந்த தலைப்பை தான் இதில் நான் வைத்தும் இருக்கிறேன். இதில் மைத்துளிகள் மரணிப்பதில்லை, கவிஞன் காலாவதியற்றவன், உடலுக்கு வெளியே உயிர் வாழ்பவன், காற்றால் சுவாசிக்கப்படுபவன், கடைகளில் வாசிக்கப்படுபவன், கவிதைகளால் சேமிக்கப்படுபவன், தாயின் கருவறையை தானே சுமப்பவன், அதே கருவில் அவனே பிறப்பவன், அச்சக அறைகளில் அடிக்கடி ஜனிப்பவன், மலரோடு மலர்பவன், மழையோடு பொழிபவன், ஒவ்வொரு எழுத்திலும் மீண்டும் முளைப்பவன், ஒரு குருவியின் குயிலின் இதயத்திலும் வசிப்பவன், அநியாய தீ சுட்ட அடுத்தவர் காயத்தில் தாயின் அன்புக்கரங்களாய் அமைபவன், நீதியால் நிலைப்பவன், கலையால் கற்களையும் நகர்த்துபவன், போர் செய்யும் பேனாவால் போதிப்பவன், போர் செய்யும் பேனாவால் போதிப்பவன், தலையில் பசித்து கண்களால் பிரபஞ்சம் குடித்து விருதுகளால் வீற்றிருப்பவன், பூமி பந்தின் வர்ணங்களாய் என்றும் எஞ்சியிருப்பவன், ஏழையின் கண்ணீரை எழுத்தினால் துடைப்பவன், எதிரியின் சுவரிலும் வடுக்களாய் கிடப்பவன், வரலாற்றின் குறியீடாய் தேசத்தில் தெரிபவன், மண்ணில் புதைத்தாலும் மரமாய் எழுந்து நின்று புத்தகமாய் பூப்பவன், மரணம் தாண்டி மகிழ்பவன், சுகதாக்கள் அழிவதில்லை, மைத்துளிக்கு மரணமில்லை.
அந்த கவிதையை வாசித்தால் என்ன? அற்புதமாக கவிதை சொல்கின்ற ஆளுமை மிகுந்த ஒருவராக புத்தளம் மரிக்கார் நீங்கள் காணப்படுகிறீர்கள். குருவியின் இதயத்திலும் இருப்பவன் கவிஞன், அவன் குருவியாகி சிறகெடுத்து பறப்பவனாகவும் இருக்கின்றான். உங்களுடைய இந்த கவிதைத்துறை ஆளுமைகளுக்கான ஒரு சான்றாகத்தான் கனடாவிலிருந்து உங்களுக்கு பாடலாசிரியருக்கான விருது கிடைத்திருக்கிறது. நீங்கள் ஒரு அழகிய பாடலாசிரியராகவும் இருக்கிறீர்கள். இறுதியாக அந்த வரிகளை சொல்லுங்கள்.
ஆம், உண்மையிலேயே நிறைய பாடல்கள், குறிப்பாக இலங்கைக்கான பாடல்கள் என்னால் எழுதப்பட்டிருக்கிறது. சுதந்திர தின கீதங்கள் பலதும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே கனடாவில் அண்மையில் ஒரு போட்டி நடந்தது. கிழக்காசியாவின் சிறந்த எழுத்தாளர்களுக்கான, சிறந்த பாடலாசிரியர்களுக்கான விருது. நான் அதற்கு விண்ணப்பித்திருந்த போது பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கவில்லை. அதில் இரண்டு சுற்றாக அது நடைபெற்றது. முதலாவது எம்முடைய படைப்புகளை அனுப்பி வைக்குமாறு கேட்கப்பட்டிருந்தோம். அதன் பிறகு சமூக தளத்திலே வாக்களிப்பு ஒன்று நடந்தது, பொது வாக்களிப்பு. அதில் நான் எதிர்பாராத அளவு வாக்குகள் விழுந்தது நண்பர்கள், வாசகர் வட்டங்களுக்கூடாக. அதன் பிறகு அந்த அந்த போட்டிக்குரிய யார் வெற்றியாளர் என்பதை அவர்கள் உடனடியாக அறிவிக்கவில்லை. கனடா வந்து அங்கிருந்து தான் அறிவிப்போம் அந்த தளத்திலே என்று சொல்லியிருந்தார்கள். எனக்கு போகக்கூடிய வசதி அமையவில்லை. என்னுடைய நண்பர் ஒருவர் கனடாவில் இருந்தார். எனவே அவரிடம் சொல்லவும் தான் போவதாக கூறி சென்றிருந்தார். அந்த இடத்திலே அந்த பெயர் அந்த தருணத்திலே வெளிப்படுத்தப்பட்ட போது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்படித்தான் அந்த விருது கை கட்டியது.
ஒரு நல்ல படைப்பாளிக்கு கிடைக்கின்ற அன்பும் தைரியமும் ஒரு ஆர்வத்தூண்டியாகவும் இந்த விருதுகள் அமைகின்றன. அந்த வகையில் பல்வேறுபட்ட பன்முக ஆளுமைகளின் தளமாக புத்தளத்தினுடைய மரிக்கார் அவர்கள் இருக்கிறீர்கள். உங்களோடு ஒவ்வொரு துறை சார்ந்தும் நீண்ட நேரம் பேச வேண்டும். எங்களது பிறைவெளி நிகழ்ச்சி அதற்கு நேரம் தருவதாக இல்லை. ஆகவே புத்தளமிருந்து வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஆளுமையான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக உங்களுக்கு எமது நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
நன்றி. மீண்டும் கலையகம் அழைத்து இவ்வாறான ஒரு நேர்காணலை ஏற்பாடு செய்த PIRAITV பிறைவெளி நிகழ்ச்சி நண்பர் முல்லை முஸ்ரிஃபா அனைவருக்கும் இந்த இடத்திலே எனது நன்றியை மீண்டும் பதிவு செய்து கொள்கின்றேன். ஜஸாக்முல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
நல்லது நேர்களே, பிறைவெளி இத்தகைய ஆளுமைகளின் களமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு பிறைவெளி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.